thirumavalavanai கட்டம் கட்டும் உயர்நீதிமன்றம். நீதிபதி கொடுத்த அழுத்தம் காரணமாக பறந்தது அதிரடி சம்மன். வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி கொடுத்த வீடியோவால் நடந்த திடீர் திருப்பம். மன்னிப்பு கேட்பாரா thirumavalavan? வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தை என்கிற சாதி கட்சி நடத்தி வரும் thirumavalavan தன்னுடன் ஒரு ரவுடி கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் சென்னையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியின் ஸ்கூட்டரில் திருமாவளவனின் கார் மோதிய விவகாரத்தில் அந்த விஷயத்தை காவல்துறையினர் மூடி மறைக்கிறார்கள். ஆனால் சில வழக்கறிஞர்கள் வெளியிட்ட ஆடியோவை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பாஜகவின் annamalai அதில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தினார். இதன் காரணமாக அந்த வீடியோ பெரிய அளவில் வைரலாகி திருமாவளவனுக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. குறிப்பாக மக்களவை எம்பியான thirumavalavan தனது கட்சியின் ரவுடிகளை வைத்து ஒரு வழக்கறிஞரை நடு ரோட்டில் தாக்கியுள்ளார். இதுதான் ஒரு கட்சி தலைவருக்கு அழகா என்று பொதுமக்களை கடுமையான விமர்சனம் செய்தார்கள். என்றாலும் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியில் இருப்பதால் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தார் மு க ஸ்டாலின். குறிப்பாக காவல்துறையினர் கூட வழக்கறிஞரை தாக்கிய விசிகவினரை கைது செய்து நடவடிக்கை எடுக்காமல் கண் துடைப்புக்காக மட்டுமே ஒரு வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அதுவும் அதில் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீதும் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. என்றாலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த நிலையில் பார் கவுன்சில் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. பட்டப்பகலில் ஒரு மக்களவை எம்பி தனது காரை வழக்கறிஞரின் ஸ்கூட்டரில் இடித்து விபத்தை ஏற்படுத்துகிறார். அதை தட்டி கேட்டால் கட்சியினரை வைத்து தாக்குகிறார். என்றாலும் காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படி சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கும் நபர்களுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண பொதுமக்களின் நிலை என்னவாகும்? தமிழக அரசு இதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காததன் பின்னணி என்ன என்று கேள்வி எழுப்பி பார் கவுன்சில் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி சதீஷ்குமார் விசிகாவின் ரவுடித்தனத்தை மிக கடுமையாக எச்சரித்தார். இத்தோடு உங்களது சமூக விரோத செயல்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார் நீதிபதி சதீஷ்குமார். அதையடுத்து இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ஏரியாவைச் சேர்ந்த காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று எஸ்பி காவல் நிலையத்துக்கும் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருந்தார். அதையடுத்து தனது கட்சி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுப்பதை தடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து கேட்டுக்கொண்டார் thirumavalavan. என்றாலும் இந்த சம்பவம் வீதிக்கு வந்துவிட்டது. முக்கியமாக நீதிமன்றத்திற்கு போய்விட்டதால் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்று மு க ஸ்டாலின் கூறிவிட்டாராம். இந்த நிலையில்தான் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் இருந்த காவல்துறையினர் நேற்று விடுதலை சிறுத்தை கட்சிக்கு சம்மன் அனுப்பியுள்ளார்கள். முன்னதாக தன் மீது தாக்குதல் நடத்திய விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் மட்டுமின்றி அந்த கட்சியின் நிர்வாகிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியும் எஸ்பிளனேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து நேற்று விடுதலை சிறுத்தை கட்சிக்கு சம்மன் அனுப்பிய காவல்துறை அதிகாரிகள் இன்று மாலை அவர்களிடத்தில் விசாரணை நடத்தப் போகிறார்கள். குறிப்பாக இந்த வாரத்தில் ஏற்கனவே வெளியான வீடியோக்களை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அந்த பகுதியில் உள்ள ஒரு கடையில் பதிவாகியிருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்திருக்கிறதாம். விடுதலை சிறுத்தை கட்சியினர் தங்களது கார் ஸ்கூட்டர் மீது இடிக்கவில்லை என்று கூறி வருகிறார்கள். அதன் காரணமாகவே ஸ்கூட்டரில் கார் இடிக்கும் அந்த வீடியோவை அவர் கொடுத்திருக்கிறார். அதனால் தற்போது இந்த வழக்கு thirumavalavan பக்கம் திரும்பி இருக்கிறது. வழக்கறிஞர் ஸ்கூட்டர் மீது இடிக்கவில்லை என்று thirumavalavan சொன்னது பொய் என்பதும் உறுதியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று மாலை 6 மணிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடத்தில் விசாரணை நடத்தும் காவல்துறையினர் அது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிப்போர்ட் கொடுக்க போகிறார்கள். அவர்கள் கொடுக்கும் ரிப்போர்ட்டை அடுத்து மீண்டும் thirumavalavan உள்ளிட்ட பல நிர்வாகிகளும் நீதிமன்ற விசாரணைக்கு சம்மன் அனுப்பப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் thirumavalavan ஒரு மேடையில் இது சம்பந்தமாக பேசிய விவகாரம் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அவர் பேசும்போது, அந்த வழக்கறிஞரை 4 தட்டு தான் தட்டு சொன்னேன், அவர்களும் அதை தான் செய்தார்கள். அதற்குள்ளாக பார் கவுன்சிலுக்குள் புகுந்து கொடூரமாக ரத்தம் சொட்ட சொட்ட தன்னை அடித்தது போன்று அவர் 15 நாட்களாக மருத்துவமனையில் உயிர் போகும் நிலையில் இருப்பது போன்று அட்மிட் ஆகி நாடகமாடுகிறார் என்று அலட்சியமாக பேசியுள்ளார் thirumavalavan. அதாவது தனது கட்சியினர் ஒரு வழக்கறிஞரை நடுரோட்டில் தாக்கியது தவறு என்று இப்போது வரை அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. எனது கட்சியினர் அடிக்கக்கூட இல்லை, 4 தட்டுதான் தட்டினார்கள், அதற்குத்தான் இப்படி டிராமா போடுகிறார்கள் என்பது போன்று அவர் பேசியிருப்பது நீதிமன்ற வட்டாரங்களில் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதே போன்றுதான் இன்னொரு மேடையில் அவர் எங்களை முறைத்து பார்த்தால் அடித்தோம் என்று சொன்னார் thirumavalavan. அன்றைக்கு அப்படி பேசிய thirumavalavan இன்றைக்கு பெருசாக அவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை, அவர் நாடகமாடுகிறார் என்று இன்னொரு மேடையில் பேசியிருக்கிறார். குறிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த விவகாரத்தில் thirumavalavan கட்சியினருக்கு எச்சரிக்கை செய்தி வெளியிட்ட போது அவர்கள் பணிந்து சென்றிருந்தால் இந்த அளவுக்கு இந்த விஷயம் பெரிதாக இருக்காது. குறிப்பாக thirumavalavan தான் ஒரு எம்பி என்பதால் நடந்த சம்பவத்துக்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், அந்த வழக்கறிஞர் அந்த இடத்தில் முறைத்து பார்த்ததும் தவறு, என்னுடைய கட்சியினர் அவரை தாக்கியதும் தவறு என்று கூறியிருந்தால் கூட இந்த விவகாரம் முடிந்திருக்கும். ஆனால் அவரோ திரும்ப திரும்ப இதை ஊதி பெரிதாக்குவது போலவே மேடைகளில் பேசி வருவதால் இப்போது புதிய சிக்கலை ஏற்படுத்திவிட்டுள்ளது. இன்னொரு பக்கம் இந்த சம்பவம் நடந்து 10 நிமிடங்களுக்குள் பாலிமர் சேனலில் இதை வெளியிட்டு விட்டார்கள் என்று அவர்கள் மீது நேரடியாக குற்றம் சாட்டினார் thirumavalavan. அதுபோன்று பாரதிய ஜனதாவின் முன்னாள் தலைவர் Annamalaiயும் இந்த வீடியோவை வெளியிட்டு பெரிதாக்கிவிட்டார் என்றும் கூறினார். அதோடு Annamalaiக்கு எதிராக விசிகவினர் மிரட்டல் வீடியோ வெளியிட்ட போது ஒரு அடி அடித்தால் 2 அடி கொடுப்பேன் என்று பதிலடி கொடுத்திருந்தார். அதேபோல் விசிகவினர் பாலிமர் சேனலுக்கும் கால் பண்ணி மிரட்டினார்கள். அப்போது அவர்கள் இந்த சம்பவம் நடந்து 1 மணி நேரத்துக்கு பிறகுதான் வழக்கறிஞர் சோசியல் மீடியாவில் போட்டிருந்த வீடியோவை நாங்கள் வெளியிட்டோம், சம்பவம் நடந்த அடுத்த 10வது நிமிடத்தில் போட்டதாக சொல்வது தவறு என்று விளக்கம் கொடுத்திருந்தார்கள். என்றாலும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் polimer tv சேனலை தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார்கள். அதனால் இப்போது அவர்களும் Thirumavalavanஐ திருப்பி அடித்து வருகிறார்கள். அதாவது கடந்த காலங்களில் thirumavalavan மேடையில் பேசும்போது ஒரு மாதிரியும் அதன் பிறகு இன்னொரு மாதிரியும் எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசிக்கொண்டு வந்திருக்கிறார் என்பது குறித்த பல வீடியோக்களை தொகுத்து ஆவணப்படமாக வெளியிட்டு அவருக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் வாயை கொடுத்து தற்போது வசமாக மாட்டிக்கொண்டுள்ளார் thirumavalavan. இதன் காரணமாக திருமாவளவனின் குட்டு வெளிப்பட்டு வருகிறது. அதோடு திமுக கூட்டணியில் உள்ள கட்சியினரும் இந்த விஷயத்தை இந்த அளவுக்கு பெரிதாக்கி இருக்க வேண்டாம், தேர்தல் வேறு நெருங்கி வருகிறது, அதனால் இந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிக்காவிட்டாலும் இது குறித்து மீண்டும் மீண்டும் பேசி பெரிதாக்க வேண்டாம் என்று அவருக்கு அறிவுறுத்தி வருகிறார்கள். அதோடு இது போன்ற அடிதடி செயல்களில் நாம் ஈடுபடக்கூடாது, அது நமது கட்சிக்கு இழுக்கு என்று விசிகவினரை பார்த்து நீங்கள் சொல்லியிருந்தால் இந்த விவகாரம் எப்போதோ முடிந்திருக்கும். உங்களுக்கும் மக்கள் மத்தியில் நல்ல பெயர் கிடைத்திருக்கும். ஆனால் நீங்கள் அதற்கு எதிராக வார்த்தையை விட்டு வருவதால் thirumavalavan ஒரு ரவுடி கட்சி தலைவர் என்பது போன்றுதான் அனைவரும் பேச தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலை தொடர்ந்தால் விடுதலை சிறுத்தை கட்சி சமூக விரோத கட்சி என்று பேச தொடங்குவார்கள். நீதிமன்றமும் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பாகிவிடும். அதனால் இந்த விஷயத்தில் ஒரு வருத்தமாவது தெரிவித்து முற்றுப்புள்ளி வையுங்கள் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். என்றாலும் thirumavalavan அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறதோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
மகளை செயல் தலைவராக்கிய டாக்டர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகனான அன்புமணிக்கும் இடையே தொடர்ந்து அதிகார மோதல் நடைபெற்று வருகிறது. குறிப்பா அன்புமணி தனக்கு எதிராக செயல்பட்ட போது அவரையும் அவரது மனைவியான சௌமியாவையும் கடுமையாக விமர்சித்தார் டாக்டர் ராமதாஸ். அதோடு நம்முடைய குடும்ப பெண்களுக்கு அரசியல் செட் ஆகாது, அதனால் அரசியலுக்கு வர வேண்டாம் என்று நான் சொல்லியும் அதை கேட்காமல் சௌமியா அரசியலுக்கு வந்துவிட்டார் என்று குற்றம் சாட்டினார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் அப்படி மருமகள் அரசியலுக்கு வந்ததற்கு குற்றம் சாட்டிய அவர் தனது மகள் சரஸ்வதியை அரசியலுக்கு கொண்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் ஆக்கியவர் இப்போது அவரை செயல் தலைவர் ஆக்கிவிட்டார். இதே சரஸ்வதியின் இளைய மகன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் சொன்னபோதுதான் அவருக்கு எதிராக அன்புமணி பொங்கி எழுந்தார். அதன் பிறகுதான் அவர்களுக்கிடையே பிரிவு ஏற்பட்டது. இப்போது முகுந்தனின் தாயாரான சரஸ்வதியே பாமகவின் செயல் தலைவராக்கிவிட்டார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் இது குறித்து அன்புமணி தரப்பில் கூறுகையில், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அன்புமணி பக்கம்தான் உள்ளது, தேர்தல் ஆணையமும் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்துவிட்டது, அதனால் இந்த கட்சியின் மாம்பழம் சின்னமே எங்களுக்குத்தான். இந்த உண்மையை டாக்டர் ராமதாஸ் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது தெரிந்து கொள்வார். அவர் தேர்தலை சந்தித்தாலும் புதிய கட்சி புதிய சின்னத்தில் தான் போட்டியிட முடியும். அதனால் அவர் யாரை எந்த பதவிக்கு கொண்டு வந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று அன்புமணி தரப்பில் கூறுகிறார்கள்.